Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், சுபா சமையல் இல்லை, எங்கள் பெரிய பாப்பா சமைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு குழம்புன்னு ஒரு குழம்பு வச்சாங்கங்க. பேரே எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு குழம்பு. வாங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சுட்டாங்க. ஆயில் ஊற்றிட்டாங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்காங்க. என்னமோ வறுக்க போகிறாங்களாம், வறுத்து அரைக்கணுமா, அதனால் வந்து ஆயிலை ஊற்றிருக்காங்க. ஆயில் ஊற்றிட்டு சுபானா கடகடன்னு சாமான் போட்டு வறுத்துருவேன். சின்ன பிள்ளைங்க கொஞ்சம் நிதானமாக தான் எடுத்து செய்வாங்க. அதனால் ஒன்று ஒன்றா எடுத்து பொறுமையாக போடு பாப்பா, அம்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டாங்க. பெரிய வெங்காயத்தை, அவங்க கை குட்டி கையாக இருக்கனால ரெண்டு கையிலையும் அள்ளி வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டாங்க. வெங்காயத்தை ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும் அம்மா அப்படின்னாங்க. வதக்குங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க வதக்கிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் அப்படியே கதை பேசிக்கிட்டு, சின்ன பாப்பா பெரிய பாப்பா நானும் மூணு பேர் கதை பேசிக்கிட்டு அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தோம். அவங்க பாட்டு செஞ்சுட்டே இருந்தாங்க. வெங்காயத்தை வதக்கிட்டு ஒரே ஒரு மிளகா மட்டும் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், நான் மிளகாத்தூள்லாம் போடணும் அப்படின்னாங்க. சரி ஒரு பச்சை மிளகா சேர்த்துங்கன்னு சொல்லியாச்சு. ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் வதக்கிக்கிட்டாங்க. மொதல் ஸ்டெப்பு எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு குழம்புங்க இதுக்கு பேர். இதில் லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, பச்சையாக கொத்தமல்லி தழை இறக்க போகிறப்ப போடணுமா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதை மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க. பச்சை மிளகா வெங்காயம் கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு வறுத்த வேர்க்கடலை தோலை உரிச்சிட்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிட்டாங்க. நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு கைப்பிடி தேங்காய் பூ சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அதிலேயே வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. தேவையான உப்பையும் சேர்த்துக்கிட்டாங்க. புளி தண்ணியை கரைச்சி கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டாங்க. அவ்வளோதான், அதுக்கு குழம்புக்கே இவ்வளோ தான் புளியாம். அதனால் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றி அந்த புளி தண்ணியில் தான் அந்த மசாலாவே அரைச்சிட்டாங்க. மொதல் ஸ்டெப்பு முடிஞ்சு ஓரமாக வச்சுட்டாங்க. அடுத்து கேஸ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கிறேம்மா அப்படின்னாங்க. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க பாப்பா, அம்மா வந்து வீடியோ மட்டும் தான் எடுப்பேன், உங்களுக்கு இஷ்டத்துக்கு செய்யுங்கன்னாச்சு. தேவையான எண்ணெயை ஊற்றிட்டாங்க. எண்ணெயை ஊற்றிட்டு ஒரே ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை அதை சேர்த்துக்கிட்டு அப்படியே எண்ணெயிலேயே வதக்கிக்கிட்டாங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சுக்கிட்டாங்க. சரியா? இப்போ வந்து அடுத்து என்னென்ன சேர்க்க போகிறாங்க அப்படின்னு கேட்டால், அது ஒரு வெங்காயத்தை அதில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருந்ததை அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கிட்டாங்க. வதக்கி வதக்கி வதக்க நல்லா வதக்கிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு வதக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க என்ன என்னென்ன சேர்க்குறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்மனா கடற்கடைன்னு சொல்லிடலாம் இது இது போட்டோன்னு. அவங்க வதக்கிறத பார்த்துட்டு நம்ம வாய்ஸ் கொடுக்குறனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பேசணும். சரியா? அவங்கவுங்க செய்யணுங்கையில் விட்டுடணும். பெரிய பாப்பா என்ன வேணாலும் செய்ய, சின்ன பாப்பா உனக்கு பிடிச்சதை செய்ய அப்படின்னு என்ன சமையல் வேணாலும் செய்யட்டும், அவங்க செய்யட்டும்னு நம்ம பார்த்துட்டு வேடிக்கை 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 பார்த்துட்டு வீடியோ எடுக்க வேண்டியதான். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அப்புறம் அதில் சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துக்கிறோமானா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு அவங்களையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நாங்கள் வதக்குங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதையும் வதக்கிட்டாங்க. வதக்கி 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 சமைச்சாங்க. நம்ம வீடியோ எடுக்கிறவங்களும் டயர்டாயிடுச்சு. பாப்பா எவ்வளோ டயர்டாக இருக்கும் இந்த குழம்பு வைக்கிறதுக்குள்ளல. ஆமாம். அதுக்கப்புறம் என்ன பாப்பா சேர்க்க போகிறீங்க, இனிமேல் மசாலா ஐட்டம் தாம்மா சேர்த்துக்கணும்னு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டாங்க.
அவங்கள ஒரு வதக்கு. நம்ம எல்லா ஐட்டத்தையும் சேர்த்துட்டு ஒரே அடியாக வதக்கிடுவோம் படக்குன்னு. அவங்க என்ன செய்கிறாங்க, ஒன்று ஒன்றா போட்டு ஒன்று ஒன்றா வதக்கி நின்று நிதானமாக சமைக்கிறாங்க. பரவாயில்ல, கற்றுக்கட்டும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கிட்டாங்க கொஞ்சோண்டு. அவங்களையும் வதக்கு வதக்கு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அடுப்பை மட்டும் சிம்லேயே வச்சுக்கோங்க பாப்பா, வேணா உங்களுக்கு வந்து வைக்க சமைக்க தெரியாது, கம்மியாக பார்த்து சமைங்க அடுப்புன்னு சொல்லி அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா குண்டு குண்டு கத்திரிக்காய் வாங்கி காம்பை நறுக்கிட்டு நடுவால் நறுக்கி குறுக்கால ரெண்டு நறுக்கு நறுக்கி இதில் போட்டு வதக்கிக்கிட்டு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா இந்த ராமர் கலர் கத்திரிக்காய் வேறையா, குண்டு கத்திரிக்காய் நல்லா இருந்துச்சுங்க. சாப்பிட்றப்ப குழம்பு வந்து நான் என்ன பாப்பா வந்து இத்தனையும் போட்டு மெதுவாக ஒன்று ஒன்றா செஞ்சு வேக வச்சு சமைக்கிறது எப்படி இருக்குமோ, எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு குழம்பா அப்படின்னு உண்மையிலே சொல்கிறாங்க, வேறு லெவலாக இருந்துச்சு. எண்ணெய் கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டாங்க தேவையான அளவு. கொஞ்சம் மிளகாத்தூளை வந்து மசாலாவிலையும் அரைச்சாச்சு, இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு மறுபடியும் வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வதக்குங்க வதக்குங்கன்னு சொல்லியாச்சு. வதக்கிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வதக்கிட்டு லாஸ்ட்டாக தான் அந்த மசாலா ஊற்றணுமா. அதனால் அது நல்லா வதக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. அடுப்பை மட்டும் சிம்லேயே வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் சிம்லேயே வச்சுட்டு வதக்குங்க பாப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் வதக்கிட்டு இருக்காங்க. நானும் சின்ன பாப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். பெரிய பாப்பா வந்து வதக்கு வதக்குன்னு வதக்குறாங்க. லட்டு விளாண்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க, லட்டு அழுதுகிட்டு இருக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ஆரம்பிச்சாச்சு. ஆனால் பாப்பா வேறு தூக்கம் வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்ன செய்யறது, இந்த இதை மட்டும் தாளிச்சு விட்டுட்டு போயிடுறோமா அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால பசங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க பாப்பாவை. அதனால் தாளிக்கிற வரைக்கும் நம்ம வேடிக்கை பார்ப்போம்னு சொல்லி வேடிக்கை பார்த்தாச்சு. நல்லா எல்லா மசாலாவும் ஒன்று சேர்ந்துச்சுமா, நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரைச்சதை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொன்னிச்சு பாப்பா. சரி ஊற்றிக்கங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அரைச்ச சாந்தை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு மிக்சியையும் கழுவி அந்த தண்ணி தேவையான தண்ணி கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் அந்த குழம்பு நல்லாயிருக்குமா. எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு குழம்பு சரியா. தேவையான தண்ணி மிக்சியை கழுவி ஊற்றிட்டு அப்படியே கிண்டி விட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு தட்டை போட்டு மூடிச்சிட்டாங்க. ஃபைனலாக லாஸ்ட்டாக என்ன செஞ்சாங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி வச்சுட்டாங்க. சைடிஷாக இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கை செஞ்சு வச்சு சாதத்தில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம் பாருங்க. ஐயோ, ரெண்டு பக்கம் சமையலில் சுபா மிஞ்சிருவாங்க போல இருக்குது. கலையரசியை மிஞ்சிட்டா சுபா, சுபாவை மிஞ்சிட்டாங்க ரெண்டு மருமகளும் அப்படிங்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூடியூப்பை பார்த்தோ, அவங்க அம்மா சொல்கிறத கேட்டோ, ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறத கேட்டோ ரெண்டு பேரும் இப்போ சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைங்கன்னு வேறு சொல்லியாச்சு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடுவோமே. நம்ம இப்போ எப்போ பார்த்தாலும் சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு தானங்க சாப்பிட்டுட்டு இருக்கோம். பசங்க டிஃப்ரெண்ட்டாக செய்யல விட்டணும், அவங்க செய்கிறத நம்மளும் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு விட்டாச்சு. காரம் பார்த்துட்டாங்க, உப்பு பார்த்துட்டாங்க, தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்னாங்க. சேர்த்துங்கன்னு சொல்லியாச்சு. தேவையான தண்ணியும் சேர்த்துக்கிட்டாங்க. தட்டை போடி மூடி நல்லா கொதிச்சு கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வரணுமா, அதான் எண்ணெய் கத்திரிக்காய் அப்படின்னாங்க. வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லியாச்சு. தட்டை போட்டு மூடி வச்சிட்டாங்க. நல்லா கொதிச்சு கத்திரிக்காய் வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்தோன்னே கொத்தமல்லி தழையை போட்டுட்டு அடுப்பை அமர்த்தியாச்சு. சரியா?
நம்ம என்ன கடக்கு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடுவோம். அவங்க வந்து டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி செஞ்சு பார்த்தாங்க. நான் வந்து திறந்து பார்த்தா பாருங்க வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்களேன் தக தக தக்கன்னு சொல்லிச்சிச்சு. பாப்பா கொத்தமல்லி தலையை போட்டுறவானா, போட்டுருங்கம்மா பாப்பா அழுவுது நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொத்தமல்லி தலையை போட்டாச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சாதத்தை சுட சுட தட்டில் போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு உருளைக்கிழங்க சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம் பாருங்க. சூப்பராக இருந்துச்சுங்க எண்ணெய் கத்திரிக்காய் பருப்பு குழம்பு. நீங்களும் ஒரு வாட்டி பாப்பா சுபா பாப்பா பெரிய பாப்பா சொல்லி கொடுத்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay bye.